மீறி ஏமாறுவது எங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கடவுள் பேரால தான் ஏமாறுறான் மனுஷன், ஏமாத்தப்படுகிறான். எப்படி ஏமாத்தப்படுறான்? கடவுளுக்கு ஒரு தேவையும் இல்லைன்னு நம்பாம கடவுளுக்கு ஏதோ தேவை இருக்குது என்று நினைக்கும் பொழுது என்ன பண்றான்? பொருளாதாரத்தை கொண்டு போய் கடவுளுக்கு காணிக்கா கொடுக்குறான். அவன் கண்ணால பாக்குறான், இது கடவுளுக்கு போகல, அவனுக்கு தெரியுது, அவன் அறிவுக்கே தெரிகிறது, இது கடவுளுக்கு போகலையே, நம்ம கொண்டு போய் ஒரு இடத்துல போடுறோம், அது மனுஷன் தான் எடுத்துக்கிறான், அவன் தான் உட்காந்து எண்றாங்க, TV எல்லாம் காட்டுறாங்க, அப்ப அவங்க தான் பிரிச்சுக்கிறாங்க, அப்ப அவனும் தான் இல்லை செய்யறாங்க, இது கடவுளுக்கு போறதுக்கு ஒரு பஞ்சாயத்துமே இல்லையே, இது எப்படி மனுஷனுக்கு தானே போகுது அப்படின்னு விளங்காம என்ன செய்யறான்? நம்ம போட்டோம்ல கடவுள் பார்த்துக்கிட்டார்ல, அவருக்கு கொடுத்து அவர் எடுத்துக்கிடுவாரு அப்படின்னு நினைத்து கொண்டு இந்த மாதிரி கொண்டே போடுறான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன, கடவுளுக்கு தேவை இருக்குன்னு சொல்லி நம்மள்ட்ட பலவிதமாக பணச்சுரண்டலை நடத்துவதற்கு இந்த கடவுளுக்கு ஏதோ தேவை இருக்குங்கிறதை பயன்படுத்தக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொல்லி பிள்ளைக்கு வைத்த வழி என்றோ, அல்லது புள்ளை இல்லை என்றோ, அல்லது நோய் இருக்கிறது என்றோ, அல்லது பணம் காசு வேணும் என்றோ, அல்லது பதவி வேண்டும் என்றோ, அல்லது இந்த புதையல் கிடைக்க வேண்டும் என்றோ, என்னமாவது நீ ஒண்ணு நினைச்சேன்னு வை, எவங்கிட்டையாவது இந்த மாதிரி மதத்தை சொல்லி ஏமாத்தக்கூடியவன்ட்ட போனான்னா என்ன பண்ணுவான்? இதெல்லாம் வந்து கடவுளுக்கு சில பொருள்கள்லாம் கொடுக்கணும், உங்களுக்கு உங்க இடத்துல ஒரு புதையல் இருக்கிறது, பல கோடி ரூபாய் பெறும், அதுக்கு ஒரு 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணா என்ன ஆயிரும், அந்த 1 கோடி ரூபாய் புதையல் நமக்கு வந்துடும் அப்படின்னு சொன்ன உடனே கொண்டு 50 லட்சம் ரூபாய் நகை நட்டுலாம் கொண்டு வைக்கிறானா, ராத்திரி சொல்லிட்டு ஓடி போயிடுறான். எதனால? நீ கடவுளுக்கு ஏன்பா தேவை, எனக்கு எடுத்துறா கடவுள் சும்மா தர வேண்டியதானே, கடவுள் என்று வாங்கிக்கிறவன் இப்படி கடவுளா இருப்பான்? இது மனுஷன் லஞ்சம் வாங்குற உலகத்துல பாக்குறீங்க. ஒரு காரியத்தை சாதிச்சு கொடுக்குறாரு என்ன செய்யணும்? கடவுளை போய் அவருக்கு ஒரு அதிகாரி கொடுக்கணும், அவருக்கு கொடுக்கணும், அவருக்கு கொடுக்கணும், லஞ்சம் கொடுத்து செய்வாங்க. அப்ப அவன் வேணான்னு சொன்ன ஒரு தலைவனா இருந்தா கூட கீழே உள்ளவன் பேரை சொல்லி பயன்படுத்துவான். இங்க Islam த்துல இறைவன் வேணாம்னு சொல்றான், அவன் பேரை சொல்லி யாரும் பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த நிலைப்பாடை தெல்ல தெளிவாக டிக்ளேர் பண்றான். அப்படி இருந்து மனுஷன் இந்த விளங்காத காரணத்தினால் இந்த கடவுளை சொல்லி ஏமாந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கறான். பணத்தை கொண்டே கொடுக்குறான். அதே மாதிரி வந்து புள்ளைய நரபலி கொடுக்குறான். பேப்பர்ல பாக்குறோம், சமீப காலமா நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு பிரச்சனை சால்வ் ஆகணும்னு சொன்னா அவன் பிள்ளை அவனே நரபலி கொடுக்குறான், அல்ல எவன் வீட்டு பிள்ளையாவது கடத்திட்டு போய் நரபலி கொடுக்குறான். இதெல்லாம் எதுக்காக வேண்டி? இந்த உயிர் அவருக்கு தேவையாம், இந்த உயிர் கடவுளுக்கு தேவை. அப்ப கடவுளுக்கு தேவை என்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறத அது வந்து மனுஷனுக்கு கேடு செய்யும். கண்டிப்பா அது கடவுளுக்கு போய் சேராது. கடவுள் பேரால பொருளாதாரத்தை சுரண்டி ஏமாத்துவதற்கு தான் உதவும். அதே இன்னொன்று இருக்கிறது. அப்படின்னா Islam த்துல எதுக்கு நீங்க வந்து தான தர்மம் செய்ய சொல்றீங்க, ஏழைக்கு கொடுக்க சொல்றீங்க, அல்லாவுக்கு நேர்ச்சை பண்ண சொல்றீங்க, அப்ப தேவை நீங்க குர்பானி எதுக்கு கொடுக்குறீங்க, நீங்க நோன்பு எதுக்கு வைக்கிறீங்க, இது மாதிரியான சில சந்தேகங்கள் வரலாம். ஆனால் இறைவன் தேவை உள்ளவன்கிறதுக்கு அது கிடையாது. இறைவன் தேவை இல்லைங்கிறது எவ்வளவு டிக்ளேர் பண்ணுகிறோம், குர்பானி கொடுக்கிறோம், அல்லாவுக்கு அந்த இறைச்சி போங்கிறதுக்காக கொடுக்கிறோம். அப்படி நினைச்சுக்கிட்டு ஒருத்தன் கொடுத்தா அவன் Islam த்துல இருக்க முடியாது. லையனால் அல்லாஹு லுஹுமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். அந்த இறைச்சி இறைவனை சேராது, அந்த ரத்தம் இறைவனை சேராது, உங்கள்கிட்ட உள்ள இறை அச்சம்தான் இறைவனை சேரும். அவ்வளவு தெளிவாக இந்த மார்க்கம் சொல்லுகிறது. அதே மாதிரி நோன்பு வச்சிருக்கிறோம், அதை பற்றி Islam சொல்லும் பொழுது மல்லம் ஏதோ கவுல சூரி அமலபிகி, யாரு வந்து இந்த நோன்பு வைத்துக் கொண்டு தீய பேச்சுக்களையும் தீய செயல்களையும் விடவில்லையோ இவன் பசித்திருப்பதனால தாகமா இருப்பதனால என்னமோ அல்லாஹ்வுடைய கஜான நிரம்பும் நினைக்காது, அல்லாஹ்வுக்கு தேவையே கிடையாது. அப்ப நான் பசியா இருப்பது அல்லாஹ்வுக்கு தேவை கிடையாது. நீங்க குர்பானி கொடுக்கிறது அல்லாஹ்வுக்கு ரத்தம் போறதுக்காக இல்ல, நீங்க தான தர்மங்கள் கொடுக்கிற நேர்ச்சை செய்கிற இறைவனுக்காக, அதை செய்வேன் இதை செய்வேன் அறப்பணிகளுக்கு செய்வது அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுக்குன்னு செய்யற எல்லாமே நீங்க கவனிச்சு பாருங்க. Islam த்துல மாத்திரம்தான் அல்லாஹ்வுக்குன்னு சொல்லக்கூடிய பொருளாதார செலவு பூராவுமே ஏழைகளுக்குன்னு போகுது, மத குருக்கு போவாது, மதத்தை சொல்லி ஏமாத்துறவனுக்கு போவாது. நான் இறைவனுக்காக நான் ஒரு ஆட்டை அறுக்கிறேன் நேர்ச்சை பண்ணிவிட்டால், வேண்டுதல் செய்து விட்டால் அந்த ஆட்டை கொண்டு போய் பள்ளிவாசல் கொண்டு கொடுக்க கூடாது. பள்ளிவாசல் இருக்கிற மத குருட்டை கொடுக்க முடியாது. யார்கிட்ட கொடுக்கணும்? அந்த ஆட்டை அறுத்து ஏழைகளுக்கு தான் கொடுக்கணும். அப்ப ஏழைகளுக்கு இந்த மாதிரி கடவுள் பெயரால ஏழைகளுக்கு கிடைக்கணும்ன்றதையும் Islam விரும்புது. அதே நேரத்துல கடவுள் பேரை சொல்லி வாங்கி சுரண்டல் பேர் வழிக்கு போயிடக்கூடாது. ரெண்டுக்கு மத்தியில் நிக்குது பாருங்க. தேவையே இல்லாதனால காசை கட்டி வச்சுக்க, கடவுளுக்கு ஒரு தேவையும் இல்லை, உன் காசை நீனே வச்சுக்க, உன் சொத்தை நீனே வச்சுக்க அப்படின்னு சொன்னாலும் ஏழை பாழைகள் பாதிக்கப்பட்டுருவாங்க. அதனால கடவுள் பேரால சுரண்டருக்கு வாசலை திறந்து விட்டாலும் அப்போ இவங்க பாதிக்கப்படுறாங்க. Islam என்ன பண்ணுகிறது? கடவுளுக்காக நீ செய், கடவுளுக்கு தேவை என்பதற்காக அல்ல, ஏழைகளுக்கு நீ கொடுப்பதற்காக என்று ரெண்டுக்கு மத்தியில் நின்று கொண்டு Islam வந்து கடவுளுக்கு தேவையில்லைங்கிறது எப்படி சொல்கிறது? அல்லாஹு சமத், அல்லாங்கிறவன் எந்த ஒரு தேவையும் அற்றவன். Islam த்தினுடைய முக்கியமான அடிப்படை என்ன? பள்ளிவாசலுக்கு போறோம், கடவுளை வணங்குறதுக்கு ஏதாவது காணிக்க உண்டா? கிடையவே கிடையாது.
திருக்குரான் தமிழாக்கம் தயாராகிவிட்டது. 8வது பதிப்பு. அனைவருக்கும் புரியும் எளிய நடை, தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள். 170 பக்கங்கள் அதிகமாக்கப்பட்டு 1512 பக்கங்கள். கலைச்சொற்களின் விளக்கங்கள், எந்த தலைப்பை பற்றிய வசனத்தையும் எளிதில் தேடியெடுக்க விரிவான பொருள் அட்டவணை. திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு. திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கு அறிவுபூர்வமான வாதங்கள், அடுக்கடுக்கான ஆதாரங்கள், முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள். இத்துடன் அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் 300 மட்டுமே.
வெளியீடு மூன் பப்ளிகேஷன்ஸ்.
83/3, மூர்தெரு, முதல் மாடி, மண்ணடி, சென்னை 1.
Phone number 65690810.
பள்ளிவாசலுக்கு போறோம், அங்கேயே தண்ணி வசதி செஞ்சிருப்பாங்க, அங்க கை கழுவிக்கிறோம், அதுக்கு கூட உண்டியல்ல காசு போட மாட்டோம், முகத்தை கழுவுறதுக்கு காசு போட மாட்டோம். அழகான முறை இப்ப ஏசி பண்ணி வச்சிடறாங்க பள்ளிவாசல்கள்லாம். ஜில்லு ஜில்லு நின்று என்ன செய்யறோம்? தொழுகிறோம். அதுக்கு நம்ம எந்த விதமான கட்டணமும் கொடுக்கறது இல்ல. பாய்க்கு இவ்வளவு கட்டணம், ஃபேனுக்கு இவ்வளவு கட்டணம், ஏசிக்கு இவ்வளவு கட்டணம், தண்ணிக்கு இவ்வளவு கட்டணம், அதையாவது கொடுத்துருப்போன்னு கேட்க மாட்டேங்கிறான். பள்ளிவாசலுக்கு போய் நம்ம பாட்டுக்கு ஜாலியா எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இறைவனை வணங்கிட்டு வர்றோம். அதெல்லாம் எதுக்கு?
அப்படி இருந்த பள்ளிவாசலுக்கு கொடுத்து ஏதாவது கொடுத்தாருன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு போய் சேர்வதற்காக கொடுக்கல, நம்ம தொழக்கூடிய பள்ளியுடைய நிர்வாக செலவு கொடுக்கிறோம். நிர்வாக செலவுக்கு என்று கொடுக்கப்படுகிறதே தவிர இறைவனை தொழுவதற்காக வேண்டி, இறைவனை வணங்குவதற்காக வேண்டி நீ பத்தி வாங்கி கொண்டு போக தேவையில்லை, மெழுகுவர்த்தி வாங்கி கொண்டு போக தேவையில்லை, தேங்காய் பழம் வாங்கி கொண்டு வேண்டிய தேவையில்லை, சாம்பிராணி கொண்டு போக வேண்டிய தேவையில்லை, அல்ல உள்ள உண்டியல்ல காசை போட்டுட்டு தான் உள்ள போகணும் அப்படிங்கிறது கிடையாது. உள்ள வந்து அந்த இறைவனை வழிபடுவதற்காக முன்னாடியே கட்டணம் செலுத்தி ரசீது வாங்கி கொண்டுதான் உள்ள வரணும் என்பது கிடையாது. யார் வேணாலும் உள்ள வரலாம், யார் வேணாலும் தொழுவலாம், யார்கிட்டையும் பர்மிஷன் கேட்க வேண்டியதில்லை. யாரு கொடுக்க காசு வாங்கிட்டியா, டிக்கெட் வாங்கிட்டியா, சினிமா ஹோட்டல்ல கேட்பானே, அந்த மாதிரி யாருக்கு இன்னைக்கு வழிபாட்டு தலங்கள்ல எல்லாம் எங்கடா டோக்கன் எங்கடா டிக்கெட் எங்கடா என்று கேட்கக்கூடியதெல்லாம் அதெல்லாம் இங்க இருக்குமா பள்ளிவாசல்ல? இறை எப்படிப்பட்ட நன்மை உங்களுக்கு செஞ்சிருக்கான்னு பாருங்க. அல்லாஹ் தேவையில்லை என்று சொல்லி வழிபாட்டு தலங்களை ஒவ்வொரு வழிபாட்டு தலத்தையும் நீங்க போய் வாசல் நின்று பாருங்க, அங்க என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி. பள்ளி வாசலே வந்து வாசல் நின்று பாருங்க, வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியும். இவ்வளவு பெரிய நன்மையை நம்ம அடைஞ்சிருக்கிறோம், இவ்வளவு பெரிய பாக்கியமா நம்ம கிடைச்சிருக்கிறது, நம்ம ஏமாந்து போகாம இப்படியா இந்த மார்க்கம் நம்மளை தடுக்கிறது? எவ்வளவு மக்களை இப்படி ஏமாத்துறாங்க கடவுளுக்கு தேவைன்னு சொல்லி வைத்துக் கொண்டு அதெல்லாம் பார்க்கிறோம். அதுதான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹு சமத், அல்லாங்கிறவன் எந்த தேவையும் அற்றவன். ஓஹுவ யுத்இமு வலா யுத்அமு, அவன் உனக்கு சோறு போடுறானே தவிர நீ அவனுக்கு சோறு கொடுக்கிறது கிடையாது. அவன் உணவளிக்கிறான், உணவளிக்கப்படுபவன் கிடையாது. அப்படி திருமறை Quran டிக்ளேர் பண்ணுகிறது. ஒமா உரீது மின்ஹும் மிர் ரிஸ்கின் ஒமா உரீது யுத்இமூன், அவர்களுக்கு நான் எந்த செல்வத்தையும் நாடவில்லை. ஒமா உரீது யுத்இமூன், அவங்க எனக்கு உணவு படைக்கணும் உணவு சமைக்கணும் என்று நான் நாடவில்லை. உணவு வச்சிருந்தா இன்னும் சொல்ல போனா கடவுளுக்கு படைக்காதான் கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்க முடியும். வெறுங்கை வீசிட்டு போய் பண்ணா கடவுள் ஒத்துக்கிற மாட்டாரு என்கிற அளவுக்கு கெடுபிடிகள் இருக்கிறத. பள்ளி வாசலுக்கு வருவதற்கு என்னமாவது ஒரு பைசாவாவது கொண்டு வரணும் ஏதாவது கெடுபிடி இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறது. அப்ப இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அழகான முறையில சொல்லுகிற யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அன்துமுல் ஃபுகராஉ இலல்லாஹ், நீங்க தான் அல்லாஹ்வின் பக்கம் தேவை உடையவர்கள். அல்லாஹுல் கனியுல் ஹமீத், அல்லாஹ் எந்த விதமான தேவையற்றவனாக இருக்கிறான். அப்ப நீங்க யோசிச்சு பார்க்கணும், இந்த ஒரு கடவுள் நம்புறது நமக்கு கிடைச்ச நன்மைகள் என்ன? இதை நம்பாதவங்களுக்கு அந்த நன்மைகள் எல்லாம் கிடைச்சிருக்குதா? கண்டிப்பா கிடைக்கவில்லை. அதே மாதிரி வந்து கடவுளுக்கு தேவையே இல்லைன்னு நினைக்கிறோமே, இந்த தேவையே இல்லைன்னு நினைப்பதன் மூலமாக நமக்கு நன்மை கிடைச்சிச்சா இல்லையா? அது எப்ப உங்களுக்கு தெரியும்? முஸ்லிம்களாகி உங்களுக்கு எப்ப தெரியும் என்று கேட்டால், ஒவ்வொரு வழிபாட்டு தலங்களையா நீங்க ஒரு சுற்றுலா போயிட்டு வாங்க, அங்க நடக்கக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த பக்திக்காக வேண்டி மனிதன் வந்து கடவுளை வழிபடுவதற்கு செலவு செய்கிறான், கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வதற்கு செலவு செய்கிறான், கடவுள்கிட்ட ஒண்ணும் கொடுக்காமல். அப்ப ஏறக்குறைய இந்த மனிதர்கள் காரியம் ஆற்றி கொடுப்பதற்காக லஞ்சம் வாங்குவாங்களே, ஏறக்குறைய அந்த கணக்கு. இது ஒரு கடவுள் தன்மையா?
எப்படி அடிப்படை அவன் யாரு, நீ யாரு? ஒண்ணும் இல்லாம இருந்து உன்னை அவன் படைச்சிருக்கிறான். என்னமோ நீ கொடுக்கக்கூடிய இந்த பொருளை அவன் வாங்குவான்டா கேட்பான்டா என்னங்கிறான், எதுக்கு அவனுக்கு தேவை? அப்ப அல்லாண்டா யாருங்கிறத விளங்காத ஒரு காரணத்தினால், கடவுள் என்றால் இறைவன் என்றால் அவன் எத்தகைய தகுதி உள்ளவனாக இருக்கும் விளங்காத காரணத்தினால் தான் இந்த மாதிரி நினைத்து உலகமெல்லாம் என்ன செய்கிறது, நடந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த ஓரிரை கொள்கையை நம்புகிற காரணத்தினால், ஒரே ஒரு இறைவன் தான் இருக்கிறான் என்று நம்புகிற காரணத்தினாலும், இறைவன் தேவையற்றவன் என்பதை நம்புகிற காரணத்தினாலும் அளப்பரிய நன்மைகளை நம்ம அடைந்து கொண்டிருக்கிறோம். இது மாத்திரம் இல்லாம கடவுளுக்கு இன்னும் சில இலக்கணங்கள், அந்த ஒரு கடவுள் கொள்கை தான், அந்த ஒரு கடவுள் கொள்கையிலேயே இன்னும் சில இலக்கணங்களை Islam வந்து முன்வைக்கிறது. அந்த ஒவ்வொரு இலக்கணமுமே நமக்கு பெரிய பெரிய நன்மை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதுல ஒரு இலக்கணம் என்ன? கடவுள் நம்பிட்டீங்கல்ல, சரி, கடவுள்னா மனுஷனுக்கு கடவுளுக்கு தொடர்பு ஏற்படணும். நம்ம யார ஒரு கடவுள்னு ஒத்துக்கிட்டோமோ, நீ கடவுளை நீ பாட்டுக்கு இருந்துட்டு போ, நான் பாட்டுக்கு மனுஷனை நான் பாட்டுக்கு இருந்துட்டு போறேன்னு இருக்க முடியுமா? முடியாது. ஏன்? எனக்கு எத்தனை தேவைகள் இருக்கும், இந்த உலகத்திலே முறையிட்டு பார்த்தாலும் தீராத தேவைகள் இருக்கும், உலகமெல்லாம் கைவிடக்கூடிய நிலைமையெல்லாம் வரும். அப்ப எனக்கு மேல ஒரு பெரிய சக்திட்ட வந்து நான் கேட்க வேண்டியிருக்கும், பிரார்த்தனை பண்ணணும், கெஞ்சணும், கதறணும். அது மாதிரி கடவுளுக்கு மனுஷனுக்கு மத்தியில தொடர்புகள் கண்டிப்பா இருந்தாக வேண்டும். இந்த தொடர்புகள் எப்படி இருக்கணும்? தொடர்புகள் நேரடியா இருக்கணும், இடைத்தரகர் இருக்கக்கூடாது. கடவுள் அடுத்து என்ன, அடுத்த டாபிக் என்ன? ஒரு கடவுள் தான், அவனுக்கு தேவை கிடையாது. மூணாவது விளங்கிக்க, அந்த கடவுளுக்கு புரோக்கர் கிடையாது. இந்த கடவுளுக்கு புரோக்கர் இல்லை என்பதுல என்ன நன்மை இருக்கிறது? இன்ஷா அல்லாஹ் அதை நாளைக்கு பார்ப்போம். அடுத்தடுத்து Islam த்தினுடைய கடவுள் கொள்கைகளை கிடைக்கக்கூடிய இதர நன்மைகளையும் தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.